ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு பெரிய காடு இருந்துதான். அந்த காட்டுல ஒரு பெரிய மரம் இருந்துதான். அந்த மரத்துல நிறைய பறவைகள்லாம் வாழ்ந்துட்டு வந்துதாமா. ரொம்ப சந்தோஷமா அந்த பறவைகள் தினமும் பாடி சந்தோஷமா இருந்துதான். ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த பறவைகள்லாம் அவங்களுக்குள்ள சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இந்த மரம் என்னடா இவ்வளவு நாள் ஒத்துமையா இருந்தவங்க இன்னைக்கு இப்படி சண்டை போடுறாங்களே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துச்சான். என்ன தெரியுமா சண்டை இந்த பறவைகளுக்குள்ள? யாரு ரொம்ப திறமசாலி அப்படிங்கிறது தான் இந்த பறவைகளுக்குள்ள பெரிய சண்டையா இருந்ததாமா. இதை பார்த்துட்டே இருந்த மரம் இந்த சண்டைக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோட பறவைகளை எல்லாம் கூப்பிட்டு, இங்க பாருங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க? உங்களை யாரு திறமசாலி, அதிக திறமசாலி யாருன்னு தெரிஞ்சுக்கணும் தானே. நாளைக்கு உங்களுக்கு ஒரு போட்டி நடத்துறேன். அந்த போட்டியில யார் நல்லா பாடுறீங்களோ அவங்க தான் இந்த காட்டிலேயே அதிக திறமசாலி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிச்சான். எல்லா பறவைகளுக்கும் ஒரே சந்தோஷமாயிடுச்சான். சரி சரி சரின்னு சொல்லிச்சான். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், பத்து நிமிஷத்துக்கு மேல யார் பாடுறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிடுச்சான். உடனே எல்லா பறவைகளும் அந்த கண்டிஷனுக்கு ஓகே சொல்லிட்டாங்களாம். எல்லாரும் போய் அவங்க அவங்க தனித்தனியா பிராக்டிஸ் பண்ணாங்களாம். அடுத்த நாள் காலையில போட்டி ஆரம்பமாயிருச்சான். ஃபர்ஸ்ட் மயில் வந்துதான். மயில் வந்து அழகா பாடுறது மட்டும் இல்லாம ஆடவும் செஞ்சுச்சான். சேர்ந்து ஆடும்போது அதுக்கு மூச்சு இறைச்சு அதனால மூணு நிமிஷத்துக்கு மேல பாடவே முடியலையாம். அடுத்து குயில் வந்துச்சான். குயில் ரொம்ப இனிமையா பாடுச்சான். ஆனா அதனால அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பாடவே முடியலையாம். அடுத்து புறா வந்துச்சான். புறானால ஆறு நிமிஷத்துக்கு மேல பாடவே முடியலையாம். அடுத்து காக்கா வந்து கா கா கான்னு சூப்பரா பாடிச்சான். காக்கானால ஒரு ஏழு நிமிஷம் தான் பாட முடிஞ்சுதான். பெரிய பறவை கழுகு இருக்கு இல்லையா, கழுகு வந்து தம் புடிச்சு எட்டு நிமிஷம் வரைக்கும் பாடிச்சான். இப்படி ஒவ்வொரு பறவைகளும் வந்து பாடி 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 ஆனா என்ன பண்ண முடியல, பத்து நிமிஷத்துக்கு மேல யாருமே பாட முடியலையா. அப்போ மரம் சொல்லிச்சான், இங்க பாத்தீங்களா, யாருமே நீங்க பத்து நிமிஷத்துக்கு மேல பாடவே இல்லை, அப்ப உங்களை யாருமே திறமைசாலி இல்லைன்னு நான் தீர்ப்பு சொல்லிட்டுமா அப்படின்னு கேட்டுச்சான். எல்லா பறவைகளுக்கும் ரொம்ப வெக்கமா போச்சான். எல்லாம் தலைய தொங்க போட்டு சோகமா இருந்துதான். அப்பதான் அதுகளுக்கு பண்ண தப்பு என்னன்னு புரிஞ்சுதான். அவங்க அவங்களுக்கு இருக்கிற தனித்திறமையின் அடிப்படையில அவங்க அவங்க திறமைசாலி தான், யாரும் யாரோடையும் இப்படி போட்டி போடக்கூடாது அப்படின்னு ஒரு அருமையான கருத்தை பறவைகளுக்கு அந்த மரம் சொல்லி கொடுத்துச்சான். மரம் சொன்ன கேட்ட பறவைகள் அதிலிருந்து அவங்களுக்குள்ள சண்டையே போடலையாம். ஒருத்தர் ஒருத்தர் ஒண்ணு சேர்ந்து அழகா பாடி அந்த காட்டையே இனிமையான பாடல்களால நிரப்பிச்சான். சந்தோஷமா வாழ்ந்துச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? இந்த கதை எழுதுனது நினிகா. அவங்க நிறைய கதைகள் குழந்தைகளுக்காக எழுதியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய கதைகளோட நான் வரேன். அன்பும் நன்றியும்.